சூப்பரான ருசியில் பிரமாதமான டேஸ்ட்டில் முட்டை கிரேவி செய்யணுமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி செய்யலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி தேவையான அளவை வந்து பார்த்து அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு. நான் வந்து இன்னைக்கு நாலு முட்டை சேர்த்துருக்கேன். ஒரு நாலு பழுத்த பழ தக்காளி, அதுக்கப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். இதுதான் பொருள்கள். இதை எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போயிடலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இந்த கரண்டிக்கு மூணு கரண்டி ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் எடுத்து வச்சிருந்த கடுகு சீரகத்தை சேர்த்துடலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்தில் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வந்துட்டு தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். தக்காளி வேகிறதுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துட்டு கூட வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா தோல் பிரிஞ்சு பிசு பிசுப்பு ஆகிற வரைக்கும் வதக்கிக்கணும். மசாலா என்னதுன்னு பார்த்துடலாமா? ஒரு ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். நீங்கள் மிளகாய் போடுறதா இருந்துச்சுன்னா காரப்பொடி பார்த்து சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்க, இந்த அளவில் தக்காளி பிசு பிசுப்பாக வந்ததும் போதும். இப்போ வந்து மசாலா சேர்த்துடலாம். இப்போ மசாலா வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாவில் பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதே மாதிரி மசாலா நல்லா அந்த தக்காளி பழத்தில் வந்து சேரணும். இப்போ வந்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி வந்து நல்லா தக்காளி பழம் எல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி நம்ம வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து மூடி போடாமல் கொஞ்சம் கொதிக்க விடணும். இங்கே பாருங்க, இந்த அளவில் கொதி வந்தால் போதும். இப்போ வந்து முட்டை வந்து சேர்த்துடலாம். இங்கே பாருங்க, நான் எடுத்து வச்சிருந்த நாலு முட்டையும் சேர்த்துட்டேன். இதை வந்து முட்டை சேர்த்துட்டு உடனே கிளறி விட்டுறாதீங்க. கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு லைட் லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். இங்கே பாருங்க, இப்போ வந்து லைட் லைட்டாக அப்படியே கிளறி விட்டுக்கலாம். முட்டை வந்து ரொம்ப உடையக்கூடாது. அதுக்கப்புறமா நம்ம எப்படி தேவையோ அப்படி கிளறிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி லைட் லைட்டாக கிளறி விட்டுட்டு நல்லா மறுபடியும் கொதிக்க விடணும். இங்கே பாருங்கள், நான் வந்து வெள்ளை கருவெல்லாம் உடச்சி விட்டுட்டேன். கரெக்டாக அந்த மஞ்சள் கருவு மட்டும் இருக்கு. எங்களுக்கு இப்படி சாப்பிட்டா தான் பிடிக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் உடச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சமயத்தில் உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். கிரேவி கன்சிஸ்டன்சி வந்து பக்காவாக வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு பவுலுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, ரொம்பவே சூப்பராக பிரமாதமான ருசியில் நம்மளுடைய முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. சுலபமாகவும் இருக்கும், அதே மாதிரி சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது போல் நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.